புனித ஜான் ஹென்றி நியூமன். அருளாளர் ஜான் ஹென்றி நியூமன் ஆரம்ப காலத்தில் ஆங்கிலிக்கன் திருச்சபையின் ஒரு குருவாவார். சிறந்ததோர் கவிஞரும் இறையியலாளருமான இவர் பின்னாளில் கத்தோலிக்க திருச்சபையில் கர்தினலாக ஆனார். இவரின் படைப்புகள் சுயவிளக்கம் அளிக்க முயலும் கத்தோலிக்க மறையின் வாத வல்லுநர்களுக்கு பெரிதும் உதவுகின்றது. இவர் லண்டனில் ஆங்கிலிக்கன் திருச்சபையை சேர்ந்த பெற்றோருக்கு 6 குழந்தைகளில் மூத்தவராக பிறந்தார். ஆக்ஸ்போர்டில் இருந்த ட்ரினிட்டி கல்லூரியில் தன் 19வது வயதில் இளங்கலை பட்டத்தை பெற்ற இவர் கிபி 1825ஆம் ஆண்டு ஆங்கிலேக்க சபையின் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆங்கிலேக்கன் சபை குருவாகவும் மெரிடன் கல்லூரியில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். இவர் கிறிஸ்தவ வரலாற்றினாலும் குறிப்பாக கிப்போவின் அகஸ்டினின் சுய வரலாற்று நூலினாலும் தூண்டப்பட்டார். ஆங்கிலிக்கன் திருச்சபை திருத்தூதர் வழிமரபு கோருவதன் செல்ல தகுதன்மையினை குறித்து சந்தேகம் எழுப்பினார். ஆங்கிலிக்கன் திருச்சபையும் லூத்தரன் திருச்சபையும் செய்து கொண்ட உடன்படிக்கை இவரின் சந்தேகங்களுக்கு வலு சேர்த்தது. காலப்போக்கில் கத்தோலிக்க திருச்சபையின் படிப்பினைகளாலும் நடவடிக்கைகளாலும் கவரப்பட்டு கிபி 1845ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் நாள் கத்தோலிக்க மறையில் இணைந்தார். கிபி 1847ஆம் ஆண்டு கத்தோலிக்க திருச்சபையின் குருவாக அருள்பொழிவு செய்விக்கப்பட்டார். கிபி 1851ஆம் ஆண்டு அயர்லாந்து கத்தோலிக்க பல்கலைக்கழகத்தின் முதல் அதிபராக திருச்சபையால் நியமிக்கப்பட்டார். கிபி 1879ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி திருத்தந்தை 13ஆம் லியோவினால் கர்தினலாக உயர்த்தப்பட்டார். 11 ஆண்டுகள் கர்தினலாக பணியாற்றிய நியூமன் கிபி 1890ஆம் ஆண்டு தமது 89ஆம் வயதில் காலமானார். 1991ஆம் ஆண்டு வணக்கத்திற்குரியவர் என அறிவிக்கப்பட்ட இவருக்கு 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் நாளன்று திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் முக்தி பேறு பட்டம் அளித்தார்.
2019 அக்டோபர் 13ஆம் நாளில் திருத்தந்தை பிரான்சிஸ் இவரை புனிதர் நிலைக்கு உயர்த்தினார். இவரது திருவிழா அக்டோபர் 9ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். நல்ல ஆயனாகிய இறைவா, கத்தோலிக்க திருச்சபை வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்ட இப்புனிதரை போன்று நாங்களும் எங்கள் சொல் செயல்கள் மூலம் கத்தோலிக்க திருச்சபையின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய இறை ஆற்றலை எங்களுக்கு தந்தருள உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். புனித ஜான் ஹென்றி நியூமன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.